தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நண்பர்களே, திங்கட்கிழமை தூதர்களுடைய ஆசீர்வாதத்திலே தூதர்கள், அதி தூதர்கள், நம்முடைய காவல் தூதர்களுடைய நாளாகி இன்று திங்கட்கிழமை ஆண்டவரின் தூதர்கள் ஆண்டவர் செய்தியை நமக்கு தருவார்களாக. இன்றைய இறை வார்த்தைக்கு செல்வோம். லேவியர் புத்தகம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் இறை வார்த்தை நான்கு மற்றும் ஐந்து இறை வார்த்தை எடுத்து வாசிங்க. பைபிள் இருந்தா பைபிள் எடுங்க, வாசிங்க. லேவியர் புத்தகம் அதிகாரம் இருபத்தி ஆறு இறை வார்த்தை நான்கு. ஏற்ற காலத்தில் மழையை நான் பெய்ய செய்வேன், வயல் தனது பலனை தரும். நண்பர்களே, ஆசீர்வாதத்தை பாருங்க. திங்கட்கிழமை அவர் தூதர்களை அனுப்புகிறார். ஏற்ற காலத்தில் நான் மழை பெய்ய செய்வேன். மழை பெய்யும், மழை வரும், அது ஏற்ற காலத்தில் வரும். எப்பொழுது அவருக்கு தெரியும். ஏற்ற காலம், எனக்கு ஏற்ற காலம் எது என்பது அவருக்கு தான் தெரியும். எப்பொழுது என்பது அவருக்கு மட்டும்தான் தெரியும். எது நல்லது என்பது அவருக்கு தெரியும். எனவே நன்மை செய்து கொண்டே இரு, முயற்சித்துக் கொண்டே இரு, தளர்ந்தே போகாதே, திடமாயிரு என்பதுதான் இன்றைக்கு மைய சிந்தனை. அன்பர்களே, அவர் தூதர்களை அனுப்பியிருக்கிறார். அப்பொழுது அந்த ஏற்ற காலம் வரை நான் என்ன ஆண்டவரை பண்றது, ஏற்ற காலம் வரை நான் எப்படி ஆண்டவரை தாக்கு பிடிப்பது, பிரச்சனை காலத்துல என்ன ஆண்டவரை செய்வது என்றால் அவர் சொல்லுகிறார், தூதர்கள் அனுப்புகிறேன். அதான் அந்த திங்கட்கிழமை ஆண்டவருடைய தூதர்கள் நம்மை காப்பார்கள், நம்ம தூதர்கள் நம்மை வழி நடத்துவார்கள். ஆண்டவர் தூதர் பெயரில் சாட்சியமாய் நாம் இருப்போம். அவர்கள் நமக்காகவே இருக்கிறார்கள். ஆண்டவர் பெயரில் நம்மை பாதுகாக்கிறார்கள். தூதர்களோடு இருக்கிறீங்க, பயப்படாதீங்க, திடமா இருங்க. எனவே தொடர்ந்து வாசிக்கிற, நிலத்தின் மரங்கள் தங்கள் கனிகளை தரும். ஆண்டவர் உங்களுக்கு கனிகளை வைத்திருக்கிறார். அந்த நிலத்தினுடைய மரங்கள் கனிகளை தரும். வாழ்க்கையில ஒண்ணுமே நடக்கலையே, தட்டி போயிட்டே இருக்கு, எப்பொழுது எனக்கேற்றதோல் மாறும். உன் மரம் இருக்கு ஆண்டவர், ஆமா ஆண்டவரே எனக்கு மரம் இருக்கு, ஆனா கனி இல்லையே. நம்ம வாழ்க்கையில இருக்கிறோம், ஆனா வாழ்க்கையில நல்லது நடக்கலையே, வாழ்க்கையில மாற்றங்கள் இல்லையே. ஆண்டவர் சொல்கிறார், வரும், நம்பு, வரும், ஆசீர்வாதத்தை பாப்ப, வரும், நல்லது நடக்கும் என்று சொல்லுகிறார். எனவே தக்க காலத்திலே அது கனி தரும். கதிர் அறுப்பு திராட்சை பழ அறுவடை வரை இருக்கும். கதிர் அறுப்பு திராட்சை பழ அறுவடை அறுவடை வரை இருக்கும். பழ அறுவடை பயிர் விதைப்பவரை வரும். நீங்கள் விரும்பினவற்றை உண்டு நாட்டில் நலமாய் வாழ்வீர்கள். நீங்க சந்தோஷமா இருப்போம் அப்படின்னு சொல்றார். நல்லது நடக்கும் சொல்றாருங்க. இதை இந்த வார்த்தையை யார் சொல்ல முடியும்? இந்த உலகத்துல யார் உறுதியா சொல்ல முடியும்? அவர் மட்டும்தான் சொல்ல முடியும். அவர்தான் இறைவன், அவர்தான் ஆண்டவர். எனவே அவர் பெயரிலே சொல்லுகிறேன், நாம் நலமாய் வாழ்வோம். நன்றி ஆண்டவரே, வார்த்தைக்கு நன்றி அப்பா. வழி நடத்துங்க. எந்த கருத்துக்களை எல்லாம் ஒப்பு கொடுத்தார்களோ சனிக்கிழமை ஆராதனையில, இந்த கமெண்ட் செக்ஷன்ல என்னெல்லாம் ஜெப விண்ணப்பங்களை வைத்தார்களோ, எதெல்லாம் ஜெபிக்கணும்னு கேட்டுக்கொண்டு இருக்கிறார்களோ அப்பா ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, நீங்க சுகம் கொடுங்க அப்பா, நீங்க ஆசீர்வதிங்க ராஜா. ஆண்டவரே, உங்க வல்லமையில நாங்க வாழும்படியா, உமது அருளால் வாழும்படியா ஆண்டவர் கிருபையில சாட்சியமாய் வாழ்வோம். நல்லது நடக்கும். ஒவ்வொரு கருத்துக்களுக்காக சொல்கிறேன் ஆண்டவரோட நம்பிக்கையில சொல்றேன், ஜெபித்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை அவர் உங்கள் கருத்துக்களை எல்லாம் ஏற்கிறார், அவர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். எனவே இறை வார்த்தைக்கு வருவோம். பிரியமான இறை உறவுகளை, கீழ்ப்படியணும்.
ஆண்டவர் வார்த்தைக்கு கீழ்ப்படியணும் அப்படின்னா, அப்படி என்றால் நல்லது செய்து கொண்டிருக்கணும், எது உரியதோ அது செய்து கொண்டே இருக்கணும் அப்படின்னு சொல்றார். அப்படி கீழ்ப்படிவதால் என்ன நடக்கும்? நல்ல பிள்ளையா வாழணும், நல்லது செய்யணும்னா அதனால என்ன நடக்கும் என்றால் தேவையற்ற அச்சங்கள் தவிர்க்கலாம். மூன்று விஷயங்களை பரிந்துரைக்கிறேன். தேவையற்ற அச்சங்கள் வாழ்க்கையில் இருந்துட்டே இருக்கும் பாருங்க. தப்பு பண்றவங்களுக்கு அது இருந்துகிட்டே இருக்கும். பெரிய ஆளுங்க அந்த ஊர்ல அவர் தாங்க ரவுடி, உங்களுக்கு தெரிஞ்சு தெரியாத ஒன்று சொல்றேன், அவர் ஒரு நாள் கூட நிம்மதியாக உறங்க முடியாது. எவன் வருவான், எவன் நம்மளை வெட்டுவான், எவன் நமக்கு எதிராக இருப்பான், எவன் நமக்கு குழி நோண்டுவான் என்ற அச்சத்தில் தான் அந்த மனிதர் இருப்பார். எனவே எவன் ஒருவன் கீழ்ப்படுகிறானோ, எவன் ஒருத்தி கீழ்ப்படுகிறாரோ, எவன் ஒருவன் எவள் ஒருத்தி ஆண்டவருக்கு உகந்தவற்றை மட்டுமே செய்கிறாரோ அவர் பாதுகாப்பா இருப்பார். தேவையற்ற அச்சங்கள் அவர்களை அண்டாது. எனவே ஆண்டவர் கீழ்ப்படிஞ்சிருப்போம் அப்படின்னா என்னன்னா நல்லது செய்வோம், எது உகந்தது சரியோ, ஆண்டவர் பார்வையில் எது சரியாக இருக்கும் என்று யோசித்து அதை செய்வோம். இரண்டாவது, ஒரு பிலாங்கிங் வரும். ஆண்டவருடைய ஆசீர்வாதத்துக்குள்ள இருப்போம். என்னுடைய இறைவன் எனக்கு அருகாமையில் இருக்கிறார் என்ற உணர்வு வரும். நீ கீழ்ப்படிந்து நல்லது செய்கிற பொழுது என் ஆண்டவர் என்னை கைவிட மாட்டார், நான் ஆண்டவருக்குள்ள இருக்கிறேன், நான் ஆண்டவருடைய மகனாய் ஆண்டவருடைய மகளாய் நான் இருக்கிறேன் என்ற அந்த பிலாங்கிங், நான் ஆண்டவருடைய பிள்ளை என்ற உணர்வு வரும் அன்பர்களே. இரண்டாவது, நம்ம அவருக்குள்ளே இருப்போம். மூன்றாவது, நல்லது செய்கிற பொழுது ஒரு செல்ஃப் எஸ்டீம், ஒரு தன்னம்பிக்கை வரும் அன்பர்களே. இந்த செல்ஃப் எஸ்டீம் என்னென்றா என்னவென்றால் நல்லது செய்து முடிக்கும் பொழுது அது அதனால் நமக்கு பலன் வந்ததோ இல்லையோ, அதை மனிதர்கள் புரிந்து கொண்டார்களோ இல்லையோ, அது இரண்டாவது. ஆனால் நமக்குள்ள நம்ம ஆண்டவருக்குரியதான் செய்திருக்கிறோம், நமக்கு நல்லதுதான் நடக்கும் என்ற தன்னம்பிக்கை பிறக்கும், ஆசீர்வாதம் பிறக்கும், நல்ல சிந்தனைகள் பிறக்கும், வாழ்க்கைக்குரிய நல்ல ஒரு எதிர்நோக்கு பிறக்கும். எனவே அன்பர்களே, மூன்று பரிந்துரைகள். ஒன்று, நாம் ஆண்டவரிலே இருப்பதால், ஆண்டவரோடு இருப்பதால் தேவையற்ற அச்சங்களை தவிர்க்கலாம். நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகள் என்ற உணர்வோடு வாழலாம். அதன் மூலமாய் தன்னம்பிக்கையிலே நிலைத்திருக்கலாம். வல்லமையான இறைவன் நம்மை தொடுவார். ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே நன்றி, வார்த்தைக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே எங்களை தொடுங்க, ஆண்டவரே எங்களை வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. வல்லமையான இறை கிருபையில வாழ்வீர்கள். ஆண்டவர் பெயரில நல்லது நடக்கும். இதோ நற்கருணை ஆண்டவர் நம்ம ஒவ்வொருவரையும் தொடுவாராக, நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் கிருபையால் நீங்கள் வாழ்வீர்கள் அன்பர்களே. எனவே ஒவ்வொரு நாளும் உங்களுடைய ஜெப தேவைகளை இந்த கமெண்ட் செக்ஷன்ல நீங்க அனுப்பி கொண்டே இருங்கள். உங்களுக்காக ஒவ்வொரு ஆராதனையிலையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஜெபிப்போமாக. இறைவா, அந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடல்கள் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். அவர் உங்களை வழி நடத்துவார். ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். ஆமென். நம்பிக்கையோடு இருங்க பிள்ளைகளை, ஆண்டவர் பெயரால் வாழ்வீர்கள். எனவே ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக ஆராதனை ஜெபிக்கிறோம். யாருக்கெல்லாம் இந்த ஆராதனை தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். இரண்டாவதாக உங்கள் ஜெப தேவைகள் எல்லாம் கமெண்ட் மூலமாக எங்களுக்கு அனுப்புங்க. வாட்ஸ்அப் எண்ணும் தரப்பட்டிருக்கிறது. டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜெப தேவைகளை எங்களுக்கு அனுப்புங்கள். ஒவ்வொரு நாள் ஆராதனையிலும் அந்த ஜெப தேவைகளை எல்லாம் ஒப்பு கொடுத்து உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். God bless you.